நாடாளுமன்ற தேர்தலில் திமுக 25 தொகுதிகளில் போட்டி. வேட்பாளர்கள் லிஸ்ட் ரெடி. யாரு டாப்பு, யாருக்கு ஆப்பு? மக்களவைத் தேர்தலில் 25 இடங்களில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை திமுக உறுதி செய்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக 20 பேரை நிறுத்தியது. 4 இடங்களில் கூட்டணி கட்சியைச் சேர்ந்தவர்கள் விசிக, இந்தியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சியின் வேட்பாளர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டனர். இவை போக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை 4 இடங்களில் போட்டியிட்டன. 9 தொகுதி காங்கிரசுக்கும் போட்டியிட்டது. ஆக மொத்தம் 39 தொகுதிகளில் 38 இடங்களை திமுக கூட்டணி கைப்பற்றது. ஆனால் இந்த முறை திமுகவை 25 தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்துள்ளது. அதன்படி வடசென்னையின் தற்போதைய எம்பியாக கலாநிதி வீரசாமி இருக்கிறார். அவருக்கு இந்த முறையும் வாய்ப்புள்ளதாக சொல்கிறார்கள். தென்சென்னையும் திமுக கைவசம்தான் உள்ளது. அதன் தற்போதைய எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன். அவரே இந்த முறையும் சீட்டு கேட்டு போராடி வருகிறார். ஆனால் தொகுதி கள நிலவரம் அவருக்கு எதிராக உள்ளதாக சொல்லப்படுகிறது. மத்திய சென்னையில் எம்பியாக தயாநிதி மாறன் இருக்கிறார். இம்முறையும் அவர் களத்தில் இதே தொகுதியில் இறங்கவுள்ளார். திமுகவின் முதல் குடும்பத்திற்கு நெருக்கமானவர் என்பதால் அவருக்கு சீட் கிடைப்பதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இந்த தொகுதி மீது திமுகவை சேர்ந்த கான்ஸ்டன்டைன் ரவீந்திரனும் ஒரு கண் வைத்துள்ளார். அவரது ஆதரவாளர்கள் மூலமாக அதை பெற அவர் முயன்று வருகிறார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக எம்பியாக இருப்பவர் TR Balu. திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவர். அவரை இம்முறையும் களம் காண இருக்கிறார். கடந்த முறை போல் அவர் எளிதாக வெல்ல முடியாது என்கிறது கள நிலவரம். வேறு தொகுதிக்கு மாறும்படி பாலுவுக்கு சிலர் ஆலோசனை தந்து வருகிறார்கள். ஆனால் அவர் அசைவதாக இல்லை. சென்னையை ஒட்டியிருக்கும் மாவட்டங்களில் முக்கியமானது காஞ்சிபுரம். அந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் ஜி செல்வம். இதுவும் திமுக கையில் உள்ள தொகுதிதான். ஆனால் இந்த முறை இத்தொகுதியின் மேல் விசிக கண் வைத்துள்ளது. இறுதியாக யாருக்கு இந்த தொகுதி யாருக்கு என்பதை திமுக தலைமைதான் முடிவு செய்யும். அடுத்து அரக்கோணம். இதன் தற்போதைய எம்பி ஜெகத் ரட்சகன். பல பலம் படைத்த பெரும்புள்ளி. அவரால் திமுகவில் எளிதாக சீட் வாங்கிவிட முடியும். அவர் வேறு தொகுதியில் நிற்க திட்டமிட்டு வருவதாக பேச்சுகள் வலம் வருகின்றன. அவர் நிற்கவில்லை என்றால் காங்கிரஸ் இந்த தொகுதியை கேட்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. காங்கிரஸ் கைக்கு தொகுதி போனால் ராமச்சந்திரன் வேட்பாளராக நிற்பார் என சொல்லப்படுகிறது. வேலூர் தொகுதி என்றாலே அது துரைமுருகன் நினைவுதான் வரும். அவர் மண்ணின் மைந்தர். அவருக்கு அந்த பகுதியில் செல்வாக்கும் உள்ளது. இப்போது அவரது மகன் கதிர் ஆனந்த் தான் எம்பியாக இருக்கிறார். கடந்த முறை கடைசி நேரம் வரை இவருக்கு பல சிக்கல்கள் இருந்தன. இந்த முறையும் மத்திய அரசின் கழுகு பார்வைக்குள் உள்ளார் கதிர் ஆனந்த். அத்துடன் தொகுதி மக்களிடமும் கொஞ்சம் அதிருப்தி இருப்பதாக கூறப்படுகிறது. என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் திமுகவில் அசைக்க முடியாத தூண் துரைமுருகன். முதலமைச்சர் ஸ்டாலினின் அன்புக்குள் உள்ளவர். ஆகவே திரும்ப மகனுக்கு சீட் பெற்று தந்து விடுவார் என்கிறார்கள். அப்படி பார்த்தால் மீண்டும் கதிர் ஆனந்த் தான் வேட்பாளராக நிறுத்தப்படுவார். அதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இந்த தொகுதிக்கு மாறலாமா என்று ஜெகத் ரட்சகன் ஒரு பக்கம் கணக்கு போட்டு காய் நகர்த்தி வருகிறார் என்கிறார்கள். கூடுதல் நேரடியாக வேலூர் மேயர் சுஜாதாவும் இந்த தொகுதியில் நிற்க சீட் கேட்டு பலரிடம் பேசி வருவதாக தெரிகிறது. அப்படியே இந்த பக்கம் வந்தால் திருவண்ணாமலை தொகுதி. அதன் தற்போதைய எம்பி CN Annadurai. இவரது செல்வாக்கு திமுகவில் பெரிய அளவில் இப்போது இல்லை என கூறப்படுகிறது. திரும்ப இவரே நிறுத்தப்படுவாரா என்பது கடைசி நேரம் வரையான ஹாட் டாபிக்காகவே இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.
இந்த தொகுதியை ஒட்டியுள்ள விழுப்புரம் தொகுதி, அங்கே விசிகாவை சேர்ந்த ரவிக்குமார் எம்பியாக இருக்கிறார். இவர் விசிகாவை சேர்ந்தவராக இருந்தாலும் திமுகவின் வட்டாரத்தினுள் செல்ல பிள்ளையாகவும் இருந்து வருகிறார். கட்சித் தலைவர் விசிக சின்னத்தில் நிற்க வற்புறுத்தியும் கேட்காமல் கடந்த முறை திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார். இந்த முறையும் அதே சூத்திரத்தையும் கடைபிடிக்கவே இவர் திட்டமிட்டு வருகிறார். அடுத்தது கள்ளக்குறிச்சி தொகுதி. இங்கே நடப்பு நாடாளுமன்ற உறுப்பினராக பொன்முடி மகன் கௌதம சிகாமணி இருக்கிறார். அப்பா மீது வழக்குகள் வேகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே அவருக்கு ஏதாவது ஒரு வகையில் அரசியல் பாதுகாப்பு தேவை. எனவே மகன் கௌதம சிகாமணிக்கு சீட் பெற்றே தீர வேண்டும் என முழு முயற்சியில் உள்ளார் பொன்முடி. ஆனால் முதல்வர் விருப்பம் வேறாக உள்ளது என்கிறார்கள். அப்படி முதல்வரின் விருப்பம் வேற இருந்தால் கௌதம் வேறு தொகுதிக்கு மாற வாய்ப்புகள் உள்ளது என்கிறார்கள் திமுக வட்டாரத்தினர். கள்ளக்குறிச்சியை ஒட்டியுள்ள தொகுதி சேலம். இதன் எம்பியாக இருப்பவர் SR Parthiban. தேமுதிகவிலிருந்து திமுகவுக்கு தாவியவர். ஆகவே சீட் கொடுக்கப்பட்டது, வெற்றியும் பெற்றார். இந்த முறை இவருக்கு போட்டியாக களமிறங்க காய்களை நகர்த்தி வருகிறார் PK Babu. இவர் வேறு யாருமல்ல, சின்னவர் உதயநிதியின் ரசிகர் மன்ற நிர்வாகி. ஆகவே அங்கே பாபு செல்வாக்கு கூடுதலாக உள்ளது. மேலும் வீரபாண்டி ஆறுமுகத்தின் பேத்தி மலர்விழிக்கு ஒரு ஆசை உள்ளது. அவரும் இந்த தொகுதியை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது போதாது என்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தங்கபாலு தனது மகனுக்காக இந்த தொகுதியை குறிவைத்திருக்கிறார். எனவே பலமுனை போட்டியில் சிக்கியுள்ளது சேலம் தொகுதி. நாமக்கல் தொகுதி கொங்கு மக்கள் தேசிய கட்சியில் உள்ளது. AKP Chinnaraj தான் நடப்பு எம்பி. இதில் வேட்பாளர் மாறலாம். ஆனால் அதே கட்சியின் நபர்தான் போட்டியிடுவார் என்ற பேச்சுதான் அடிபடுகிறது. கடந்த முறை ஈரோடு தொகுதியில் மதிமுகவை சேர்ந்த கணேசமூர்த்தி களம் கண்டு வென்றிருந்தார். இந்த முறை காங்கிரஸ் இதை கேட்பதால் மாறுதல்கள் நிகழக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி மாறினால் விருதுநகரில் மதிமுக களம் காணலாம். நீலகிரி இதுவரை ஆர் ராசாவின் கோட்டையாக உள்ளது. அந்த கோட்டையில் பாஜக மத்திய அமைச்சர் எல் முருகன் ஓட்டையை போட்டு பல கட்ட முயற்சிகளை செய்து வருகிறார். மீண்டும் ராசா தான் திமுகவின் சாய்ஸ். குறைந்தது 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என இலக்கு நிர்ணயித்துள்ளாராம் ராசா. பொள்ளாச்சி தொகுதி திமுக கையில் உள்ளது. கே சண்முகசுந்தரம் தான் அதன் எம்பி. இந்த முறை இங்கே மாற்றம் வரலாம். இதை மக்கள் நீதி மய்யம் கேட்பதாக கூறப்படுகிறது. அங்கே டாக்டர் மகேந்திரன் மக்கள் நீதி மய்யம் சார்பாக களம் காண உள்ளார். அதற்காக திமுகவிடம் கமல் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துள்ளார் என்கிறார்கள். ஆனால் கோவை தொகுதியே மகேந்திரன் மனதில் இருக்கிறது. கோவையில் மக்கள் நீதி மய்யம் நின்றால் பொள்ளாச்சியில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்படலாம். தற்போதைய திண்டுக்கல் எம்பி வேலுச்சாமி இந்த முறையும் இவரேதான் போட்டியிடுகிறார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்கிறது ஆளும் கட்சி வட்டாரம். இன்னொரு பக்கம் திண்டுக்கல்லை காங்கிரஸ் கைப்பற்ற முயன்று வருவதாக சொல்லப்படுகிறது. கரூர் எம்பியான ஜோதிமணி இந்த முறை திண்டுக்கல் பக்கம் நிற்கலாம் என விரும்புகிறாராம். பெரம்பலூர் எம்பி பாரிவேந்தர் பச்சைமுத்து போன முறை திமுக சின்னத்தில் நின்று வென்றார். இந்த முறை பாஜக அணியில் இருக்கிறார். ஆகவே KN Nehru அந்த தொகுதியை தனது மகனுக்கு கேட்டு வாங்கிவிட்டதாகவே சொல்லப்படுகிறது. கடலூர் தற்போதைய எம்பி ரமேஷ், இவர் மீது ஏகப்பட்ட வழக்குகள் உள்ளன. ஆகவே அவர் கட்டாயம் மாற்றப்படுவார் என்கிறார்கள். அதற்கு பதிலாக இங்கே MRK Panneerselvam மகன் போட்டியிட உள்ளார். அது 100% உறுதியான தகவல் என்கிறது கட்சி மேலிடம். மயிலாடுதுறை எம்பி ராமலிங்கம் முதல்வர் ஸ்டாலினின் நெருங்கிய நண்பர். அவர்தான் இந்த முறையும் என்கிறார்கள். கட்சியில் போட்டியில்லை என்றாலும் இந்த தொகுதியை கேட்டு பெற வேண்டும் என காங்கிரஸ் கனவு கண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. கனவு பலித்தால் களத்தில் KS அழகிரி இறங்குவார் என்கிறார்கள். தஞ்சாவூர் MP SS Palani Manickam, இதில் மாற்றம் இருக்காது என்பதே தற்போதைய நிலவரம். இதேபோல தூத்துக்குடியிலும் எந்த மாற்றமும் இருக்காது.
அங்கே இப்போது எம்பியாக உள்ள கனிமொழியே களத்தில் முன்னிலையில் உள்ளார். அந்த சீட் திமுகவுக்கு உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்கிறார்கள். தனுஷ் எம் குமார் தென்காசியின் எம்பியாக இருக்கிறார். இவரே முறையும் நிறுத்தப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. திருநெல்வேலியில் எம்பி ஞானதிரவியம் இந்த முறை நிற்க தேவையில்லை என்ற முடிவு எடுத்துள்ளதாக பேச்சுக்கள் ஒலிக்கின்றன. அவர் தனக்கு பதிலாக தனது மகனை நிறுத்த திட்டமிட்டுள்ளார் என்கிறார்கள் உள்ளூர் கட்சி பிரமுகர்கள். கூடுதலாக ஹெலன் டேவிட்சன் மற்றும் கிரஹாம்பல் ஆகிய இருவரும் இந்த தொகுதியை கேட்டு வருகிறார்கள் என்கிறார்கள். தருமபுரியில் பாமக அன்புமணி நிற்க திட்டமிட்டு வருகிறார். அவர் திமுக அணியில் இல்லை. டாக்டர் செந்தில்குமார் தான் திமுக எம்பியாக உள்ளார். அவரே இந்த முறை நிற்க வேண்டாம் என நினைப்பதாக சொல்கிறார்கள். கடந்த முறை தேர்தலுக்காக செய்த செலவையை இன்னும் அடைக்க முடியாமல் தவித்து வருகிறாராம். ஆகவே இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிகிறது.